நம்ம கேரளா சைடு பார்த்தீங்கன்னா kalari பற்றின நிறைய அவேர்னஸ் இருக்குது. பட் தமிழ்நாடு சைடு அதோட அவேர்னஸ் பெருசாக இல்லை. ஏன்னா கலரினா நிறைய பேர் என்ன பார்த்துருப்பாங்கன்னா அந்த வாழ்க்கைய ஃபோட்டோ மட்டும் பார்த்துருப்பாங்க, அவ்வளோதான் கலரியில் இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. kalari சின்ன பசங்க பண்ணுறது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் எல்லாரும் இருப்போம். பட் கலரியில் நிறைய வகையான ஒர்க் அவுட்ஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல் ஆர்ட்லேருந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்து அதில் இருக்கிற ஒர்க் அவுட்ஸ் எடுத்து ஏஜ் வைஸாக நாங்கள் பிரித்தோம். அண்டர் டுவெண்ட்டிக்குள்ளே எந்த மாதிரி கொடுக்கலாம், அவங்கள ரொம்ப அரகண்ட்டாக இருப்பாங்க, ஹார்ஷாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கவங்க அவங்க ஒரு டைப்பாக போவாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்கணும். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தமே அவ்வளோதான் நாங்கள் இருந்தோம். அவங்க பேரண்ட்ஸ் அந்த மாதிரி மட்டுமே வச்சு பண்ணோம். அந்த ஒரு ஒன் இயர் கேப்லேயே இந்த அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணதுலேயே எங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்சாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories அப்படின்ற ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரேன். இப்போ இருபத்தஞ்சு வருஷம் நம்ம கடந்து வந்திருக்கிறதுனால சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் எனக்கு என்ன என்ன ஒரு எண்ணம் தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தணும்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணி நான் வந்து இதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஏழாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஏழாவது பேட்சில் நான் வந்து ஒரு முக்கியமான நபரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பேட்ச்லேயும் வர்றவங்கள அடுத்த பேட்சுக்கு அவங்கள வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவேன். ஏன்னா நம்ம யாரையோ கூப்பிடுறதுக்கு இந்த பேட்சில் வந்து பேசினவங்கள அடுத்த பேட்சுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்க வந்து புதுசாக வர்ற தொழில் முனைவோருக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்கள கூப்பிடுவேன். அப்படி அந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ராம்குமார். ராம்குமாரை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு தொழில் அவரோடது. பார்த்தீங்கன்னா kalari payattu அப்படின்னு ஒரு கலையை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறையா. அப்போது அவர் வந்து நாலாவது பேட்சில் பேசிட்டு போனதுக்கு போகிறப்போ சொன்னார் என்கிட்ட, மேடம் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ண போகிறோம், நீங்கள் வரணும் அந்த ப்ரோக்ராமுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து நான் முதல்லையே வருவேன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் நான் தான் வேணும்ன்ட்டே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போனேன். ஏன்னா தேவையில்லாமல் என்ன அவங்க மேடை ஏற்றிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த ப்ரோக்ராமெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவில் பார்த்த வாள், இந்த அனுமார்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, க கதமா கதாயுதமா சம்திங் ஏதோ ஒன்று, அதை எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அன்னைக்கு நான் பார்த்தேன். இன்றைக்கி நம்ம சினிமாவில் என்ன பார்க்குறோன்னா ஒரு துப்பாக்கியோ கத்தியோ தவிர இதை தவிர நம்ம வேறு எதுவுமே பார்த்ததில்ல. அந்த காலத்தில் ராஜாக்கள் உபயோகப்படுத்தின அவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அவர் அங்கே வச்சு அவருடைய ஸ்டூடெண்ட்டை வச்சு அங்கே வந்து எல்லாருக்கும் அந்த வித்தையை வந்து காமிச்சிட்டு இருந்தார். மிக சிறப்பாக இருந்தது. அவரை இன்னைக்கு இந்த தளத்தில் நான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கேன். எதுக்குன்னா, kalari payattu வந்து இன்னைக்கு மறந்து போன ஒரு விஷயம். மக்கள் வந்து அதை மறுபடியும் மீட்டெடுத்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு விரும்புகிறேன். ஒரு வாலிபாலோ ஃபுட்பாலோ இதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு காசை நம்ம பழங்காலத்து கலையை வந்து கற்றுக்கணுன்றதுல எல்லாரும் ஆர்வமாக இருக்கணுன்றது என்னுடைய எண்ணம். மறுபடியும் நான் சொல்கிறேன், இப்போ இதுக்கு முன்னாடி இன்னொரு சேனலுக்கு நான் பேட்டி கொடுத்தப்போ சொல்லியிருந்தேன், கருப்பு கவுனி அரிசி மாப்பிள்ளை சம்பான்னு சொல்லி சாப்பிட்றது மட்டும் நம்மளுடைய உடலுக்கு நல்லதில்லை. இது மாதிரி சில கலைகளையும் நம்ம வந்து கற்றுக்கணும். ஏன்னா kalari payattuன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதில் வந்து உடல் உழைப்பு வந்து மிக அபரிதமானது. ஸோ அதை வந்து அன்னைக்கு அவர் அந்த ப்ரோக்ராமில் பண்ணும்போது போய் பார்த்தப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது நான் ஒரு பெரிய போரையே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருந்தது. அவர் வந்து இன்னைக்கு வந்திருக்க தொழில் முனைவோர்களுக்கு அவரை வந்து நான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கேன். அவரை வந்து கொஞ்சம் பேச சொல்லி கூப்பிட்றேன். வாங்க ராம்.
ஸ்ரீ குருப்பியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் ராம்குமார். நான் வந்து kalaripayattu குருக்களாக ஒரு சிவாலயா கலரின்னு ஒரு இன்ஸ்டியூட் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு மூணு பிரான்ச்சாக இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். கம்மிங் ஜனவரிலேருந்து இன்னொரு பிரான்ச் கூட நாங்கள் போட போகிறோம் கோயம்புத்தூருக்குள்ளேயே. இன்னொன்று வந்து நான் ஒரு பரதநாட்டிய டான்ஸர் கூட, சில ஷோஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் தான் அதோட சலங்கை பூஜை அதெல்லாம் முடிச்சு இப்போ அடுத்தடுத்து டான்ஸையும் நாங்கள் கொண்டு வந்துட்டுருக்கோம் கலரியோட. kalari payattuன்னு நினைக்கும் போது நிறைய பேருக்கு வந்து இது ஒரு சின்ன பசங்க பண்ணுறது அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருப்போம். பட் கலரியில் நிறைய வகையான ஒர்க் அவுட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எப்படி பிளான் பண்ணோம்னா, நிறைய பக்கம் நிறையா ஜிம் ஆகட்டும், ஏரோபெட்டிக்ஸ் நிறையா ஒர்க் அவுட் கொடுத்துட்ருக்காங்க. இதை நாங்கள் எப்படி பிரிக்கலாம், ட்ரெடிஷ்னல் ஆர்ட்லேருந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்து அதில் இருக்கிற ஒர்க் அவுட்ஸ் எடுத்து ஏஜ் வைஸாக நாங்கள் பிரித்தோம். ஒரு அண்டர் டுவெண்ட்டிக்குள்ளே எந்த மாதிரி கொடுக்கலாம், அவங்கள ரொம்ப அரகண்ட்டாக இருப்பாங்க, ஹார்ஷாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கவங்க அவங்க ஒரு டைப்பாக போவாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்கணும். ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்கலாம்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி இது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் kalari இல்லாமல் கலரிக்குள்ளே இருக்கிற ஒர்க் அவுட்டுமே தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கோம். இது போக கேர்ள்ஸ் டீமும் தனியாக சக்தி வாகினின்னு ஒரு டீமே தனியாக வச்சு அது தனியாக நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். kalari எடுக்க ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு எங்களுக்கு பெரிய ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் இல்லை. அதாவது மக்கள் மக்கள்கிட்ட அவேர்னஸ் பெருசாக கிடையாது. நம்ம கேரளா சைடு பார்த்திங்கன்னா கலரியை பற்றின நிறைய அவேர்னஸ் இருக்குது. பட் தமிழ்நாடு சைடு அதோட அவேர்னஸ் பெருசாக இல்லை. ஸோ நாங்கள் அதுக்காக என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன ஷோஸ் பண்ணலாம், வெளியே தெரிகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அவேர்னஸ் கிடைக்கும், கலரின்னா நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு. ஏன்னா கலரின்னா நிறைய பேர் என்ன பார்த்துருப்பாங்கன்னா அந்த வாழ்க்கையோ ஃபோட்டோ மட்டும் பார்த்துருப்பாங்க, அவ்வளோதான் கலரியில் இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. ஸோ அதுக்காக பிளான் பண்ணி ஒரு kalari ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸில் எனக்கு ஒரு டீம் செட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ப்ரோக்ராம் பண்ணோம். எங்கள் கிளாஸ் அளவில் மட்டும் பேரண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அந்த ப்ரோக்ராமுக்கு. ஸோ ஒரு நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு இதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் இயரும் நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயர் பண்ணதை விட இன்னொரு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணி இன்னொன்று அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி ஒன்று பண்ணோம். இப்போ லாஸ்ட் டைமு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் ஒரு பெரிய ப்ரோக்ராமாக பண்ணோம். அந்த மேம் போர் பார்த்தேன்னு சொன்னாங்களே, அந்த ப்ரோக்ராம் பேர் நாங்கள் யுத்தம் தான் வச்சுருந்தோம். அதில் மோர் தென் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
kalari payattu வந்து எங்கேருந்து ஆரம்பித்து எது வரைக்கும் முடிக்கணுங்கிறத அதை நாங்கள் அப்படியே ஒரு ஷோ மாதிரியே கொண்டு போகணும். பார்க்குறவங்களுக்கு ஒரு போர் அடிச்சிடக்கூடாது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஷோ, ரெண்டு மணி நேரம் யாரும் எந்திரிச்சு போயிடக்கூடாது. எல்லாரும் அதை ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஸ்டேஜில் இருக்கணுங்கிறக்காக kalari payattu எங்கே ஆரம்பிக்கணும், அதில் அதில் என்ன மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் இருக்கும், அடுத்து என்ன மாதிரியான ஆயுத பிரயோகங்கள் இருக்கும் அப்படின்னு அதை ஃபுல் ஷோவாக நாங்கள் எடுத்து பண்ணோம். அதில் எங்களுக்கு நல்லாவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை நெட்டில் பார்த்துட்டு நிறைய என்கொயரி வந்துச்சு, kalari payattu நீங்கள் எடுக்கிறீங்க, தமிழ்நாடு சைடில் எடுக்கிறீங்கன்னு சொல்லி நல்ல ஒரு அவேர்னஸ் எங்களுக்கு கிடச்சிது. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தமே அவ்வளோதான் நாங்கள் இருந்தோம். அவங்க பேரண்ட்ஸு அந்த மாதிரி மட்டுமே வச்சு பண்ணோம். அந்த ஒரு ஒன் இயர் கேப்லேயே இந்த அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணதுலேயே எங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சாங்க. மோர் தென் எங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆடியன்ஸ் மட்டுமே தனியாக இருந்தாங்க. ஸோ பேரண்ட்ஸ் சேர்த்தாமே எங்களுக்கு ஆடியன்ஸு த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள்ஸு ஃபுல்லாக வந்திருந்தாங்க.
ராம் மிக சிறப்பாக பேசுனீங்க. ராமுடைய இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ரோக்ராம்க்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு, அப்போ தான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சது. ராம் வந்து ஒரு என்ஜினியர் இல்லைங்களா?
மெக்கானிக்கல் ஃபீல்ட்லேருந்து
அவர் வந்து ஆனால் அவர் மேரேஜ் பண்ண ஒய்ஃப் இருக்காங்களே, ரொம்ப கிரேட்டுங்க. அன்னைக்கு அவர் அந்த மேடையில் சொல்லும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. அவங்கள கூட்டிகிட்டு வர்றேன் நாங்கள் இன்னைக்கு கூட்டிகிட்டு வரல, என்ன காரணம்னு தெரில.
எக்ஸாம் டியூட்டி எக்ஸாம் டியூட்டி போட்டிருக்காங்க.
எக்ஸாம் டியூட்டி போட்டிருக்காங்களாம். பிஎஸ்டி டெக்கில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஃபுல் சப்போர்ட்டுங்க இவங்களுக்கு. இவங்க ஒரு வேலையில் இருந்துட்டு நான் வேலை வேண்டாம், நான் வந்து kalari பயிற்றுக்கு போகிறேன்னு சொன்னப்ப நீங்கள் வேலையை விட்டுருங்க, ஃபேமிலியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் சப்போர்ட் அவங்க பண்ணதுனால தான் ராம் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறாப்புல. ராம வந்து ஒரு நூறு பேருக்கோ இரநூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ பத்தாயிரம் பேருக்கோ தெரியறக்க காரணம் அவங்க ஒய்ஃபு. அவர் அந்த மேடையில் ஒரு சொன்னார் பாருங்க, என்ன சொன்னாருன்னா, என்னோட அம்மா அப்பா எனக்கு சாப்பாடு போடலாங்க, என்னோட அம்மா அப்பா எனக்கு செலவு பண்ணலாம், ஆனால் என் ஒய்ஃப் வந்து நீங்கள் உங்கள் உங்களுடைய ஆசை என்னவோ அதை நீங்கள் பண்ணுங்க, அதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னாங்க. அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் கலங்கிட்டேன். அந்த மாதிரி எத்தனை பேருக்கு கிடைக்கும் இல்லைங்களா? நம்மலாம் என்ன பண்ணுவோம், ஒரு புருஷன் போய் சம்பாரிச்சிட்டு வரலன்னா நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ உருப்படாதவன், உனக்கு இதெல்லாம் ஒரு வேலையா, என்ன kalari பயிற்றெல்லாம் போய் பண்ணிட்டு இருக்க, நீ எப்போ படித்து எப்போ சம்பாரிச்சு எப்போ என் பிள்ளைங்களுக்கு பண்ணி, இப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருந்தாங்க. இவரெல்லாம் சும்மா, அவங்க ஒய்ஃப் ரொம்ப அழகாக இருந்தாங்க. இப்போ யாரோ என்ன சொன்ன, நீங்கள் சொன்னீங்க இல்லையா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு, நான்லாம் அழகு இல்லைங்க, அந்த பொண்ணை பாருங்க கண்ணில் ஒத்திக்குவீங்க, அவ்வளோ லட்சணமான ஒரு பொண்ணு. உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு வந்து இந்த இடத்துல நான் ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ராம் போய் சொல்லிருங்க, என்னோட கன்சர்னை தெரிவிச்சிருங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்னைக்கு அவங்கள பார்த்து நான் பேசிட்டு தான் வந்தேன். ராமுடைய வளர்ச்சிக்கு அவங்க ஒய்ஃபுடைய பங்கும் மிக முக்கியமானது. அது மாதிரி எல் நம்மளுடைய லைஃப்ல எல்லாருடைய லைஃப்லயும் யாரோ ஒருத்தர் முக்கியமானவங்களா இருப்பாங்க. இந்த இடத்துல நான் அவங்க ஒய்ஃபை பேசுறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களை நிற்க வச்சு நான் பேசினேன். ரொம்ப thanks Ram வந்ததுக்கு, நன்றி.